நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டெய்லி லைஃப்பில் சமைக்கிறதுக்கான பத்து சூப்பரான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, சாதம் வடிக்கும் போது சாதம் குழஞ்சிருச்சுன்னு கவலைப்படாதீங்க. பாதி எலுமிச்சை பழத்தை பிழிந்து பிறகு வடித்தால் சாதம் பூ போல பொல பொலவென இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. காலையில் அரைத்த தேங்காய் சட்னி மீதமாயிடுச்சேன்னு வருத்தமாக இருக்கா? கவலையை விடுங்க. அத்துடன் புளித்த மோரோ அல்லது தயிரோ அதனுடன் சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து தாளித்து கொதிக்க விட்டு வையுங்க. இதுவே மதிய உணவுக்கான சூப்பரான மோர் குழம்பா ரெடி ஆயிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது மாவுல கொதிக்கிற வெந்நீரை ஊற்றி பிசைந்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் செஞ்சு பாருங்க. எவ்வளவு நேரம் சப்பாத்தி இருந்தாலும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். பர்ஃபி போன்ற ஸ்வீட் வகைகள் செய்யும் போது கடைசி வரை அடுப்பில் வச்சு கிளறாம நன்கு கெட்டியாகி ஒட்டாமல் வரும்போது அடுப்பை அணைத்து விட்டு கிளறி அப்படியே கடாயில் விட்டு விடுங்க. ஆற ஆற தானாகவே கெட்டியாகிவிடும். பிறகு தட்டில் கொட்டி வில்லைகளாக போடுங்க. இப்படி செய்யும்போது பர்ஃபி சாஃப்டாகவும் நாவில் கரையும் பதத்திலும் இருக்கும். வீட்டில் பூந்தி லட்டு செய்யும்போது பாகு சரியான பதத்தில் இல்லைன்னா லட்டு பிடிக்க வராது. இதற்கு அரை கப் சர்க்கரையில் சிறிதளவு தண்ணி சேர்த்து கொதிக்க வைத்து கெட்டி பாகாக செய்து பூந்தியில் ஊற்றி கிளறுங்க. சுலபமாக லட்டு பிடிக்க வரும். தேன்குழல், முறுக்கு, ரிப்பன் பக்கோடா போன்ற கார வகைகள் செய்யும்போது அடுப்பு தீயை கூட்டி குறைத்து செய்யாமல் நிதானமான தீயில வைத்து செய்யுங்க. அப்போது தான் சீரான பக்குவத்தில் வெந்து கரகரப்பாக இருக்கும். பஜ்ஜின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அந்த பஜ்ஜி செய்யும்போது பஜ்ஜி மாவுடன் சிறிதளவு தோசை மாவும் கலந்து தயாரித்து பாருங்க. கடைகளில் விற்கப்படும் பஜ்ஜி போலவே ரொம்ப உப்பலாக இருக்கும். பாரம்பரிய கல் தோசை செய்ய விரும்புபவர்கள் மூன்று பங்கு அரிசியுடன் ஒரு பங்கு உளுந்தும் ஒரு கைப்பிடி அவலுடன் மூணு நாலு வெண்டைக்காய்களை நறுக்கி சேர்த்து அரைத்து பாருங்க. கல் தோசை மொறுமொறுப்பாகவும் பாரம்பரிய சுவையாகவும் இருக்கும். இட்லி மாவு புளிச்சிருச்சேன்னு கவலைப்படாதீங்க. அந்த புளிச்ச இட்லி மாவில் சிறிதளவு புதினா, ஒரு துண்டு இஞ்சி, பத்து மிளகு சேர்த்து மிக்சியில் அரைத்து மாவுடன் கலந்து மினி இட்லி வார்த்து எடுத்து எண்ணெயில் போட்டு பொரித்தெடுத்தால் சுவையான ஃப்ரைடு இட்லிகள் கிடைக்கும். கடைசி டிப்ஸ் என்னென்னா, வடை மாவு எண்ணெய் குடிக்காமல் இருக்கணும்னா வெந்த உருளைக்கிழங்கை மசியல் செய்து மாவுடன் சேர்த்து வடை மாவு சுட்டால் எண்ணெய் குடிக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.